மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சி பகுதியில் என்ன மாதிரியான சூழல், அங்கே இருக்கக்கூடிய நிலையை விளக்குது இந்த தொகுப்பு.
மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சியில் தெருநாய்களின் தொல்லை அதிகமாகவே காணப்படுகின்றது. குறிப்பாக RC நடுநிலைப்பள்ளி, வெள்ளநாதம்பட்டி, செக்கடி, நொண்டிகோவில்பட்டி, சொக்கம்பட்டி, அண்ணா காலனி உள்ளிட்ட பகுதிகளில் தெருநாய்களின் தொல்லை சற்று அதிகமாகவே இருக்கிறது. மேலும் இரவு நேரங்களில் தெருநாய்களின் தொல்லை சற்று அதிகமாகவே இருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களில் செல்வோரை கூட நாய்கள் விரட்டிச் சென்று கடிக்க முயற்சிப்பதாக பெரும்பாலான வாகன ஓட்டிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். மேலும் காலை வேளைகளில் உடற்பயிற்சி மற்றும் நடைபயிற்சி மேற்கொள்வோரையும் நாய்கள் பதம் பார்க்கின்றன. மேலூர் நகரின் இறைச்சி கடைகளில் கிடைக்கும் கழிவுகளை உண்பதற்காக தெருநாய்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொள்கின்றன.
தெருநாய் ஏதோ
சாலைகளில் விளையாடி திரியும் சிறுவர்களையும் எதிர்பாராத விதமாக கடித்து விடுகின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு RC நடுநிலைப்பள்ளி முன்பு இறைச்சி கழிவுகளை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசுவதாக கூறி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தெருநாய் கடிச்சிருச்சுனாவே வந்து ரேபிஸ்ன்ற ஒரு நோய் வந்துடுது. அது வரும்பொழுது எவ்வளவுதான் ஒரு பாசமாக இருந்த உறவினர்கள் கூட தள்ளி போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருது. வைத்தியம் பார்த்தாலும் கூட அவங்கள தனியாக ஒரு அறையில் கட்டி போட்டு, ஒரு விலங்குகளை காட்டிலும் கேவலமாக கட்டி போட்டு அவங்க தூரத்தில் வராமல், அவங்க கிட்டத்தில் போகாமல் தூரமாக நின்று ஒரு தண்ணி முதற்கொண்டு பால் முதற்கொண்டு தட்டில் வச்சு தள்ளி விடுற அளவுக்கு ஒரு அவல நிலை ஏற்படுது.
தெருநாய்களை கட்டுப்படுத்தவும் கருத்தடை செய்யவும் நகராட்சி நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை மேலூர் பகுதிவாசிகள் முன்வைக்கிறார்கள். நாய்க்கடியால் உண்டாகும் ரேபிஸ் நோய் தாக்குதலால் வாழும்போதே சிறை தண்டனை போல தனிமையில் வாழ வேண்டியிருக்கும். ஆனாலும் பலரும் நாய்க்கடிக்கு தடுப்பூசி எடுத்துக் கொள்ளாமல் அலட்சியமாக இருக்கிறார்கள். பழமையான முறைப்படி பிணவாடை பிடித்தல், காயமடைந்த இடத்தில் சுண்ணாம்பு கல்லை தடவுதல் போன்றவற்றை இன்னும் ஒரு சிலர் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
சில வருஷங்களுக்கு முன்னாடிலாம் வந்து தெருநாய்களுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடுன்ற ஒரு இதை கொண்டு நகராட்சியில் கொண்டு வந்தாங்க. அது நடந்து சில வருஷம் ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் ஒரு சில வருஷமாக இது மூமெண்ட்டே கிடையாது. தொடர்ந்து வந்து நகராட்சி வந்து இயங்குதா இல்லையான்றது எங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது.
மேலூர் பகுதியில் உள்ள பட்டாளத்து கண்மாய் கரையோரம் திரியும் நாய்கள் அனைத்தும் சாக்கடை தண்ணீரிலேயே வாழ்கின்றன. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அவல நிலையும் இருக்கிறது. மேலூர் பகுதிகளில் தெருநாய்கள் திரிவது ஒரு பக்கம் இருக்க, அதனை தடுக்க வேண்டிய நகராட்சி அலுவலக வளாகத்திலேயே தெருநாய்கள் சுற்றித் திரிவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நகராட்சி நிர்வாகம் இனிமேலாவது முனைப்போடு தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டுமென மேலூர் பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். Ramesh, News 7 Tamil, Madurai.